Hello friends, welcome to Harshi Creative Kitchen. நம்ம வீட்டில் இட்லி தோசைக்கு அரைக்கிற மாவு இட்லிலாம் ஊற்றி முடித்த பிறகு கடைசியாக கொஞ்சமாக மீந்து போகும். அப்படி மீந்து போன மாவு இந்த வெயிலால் சீக்கிரமாகவே புளிச்சு போயிடும். அந்த புளிச்ச மாவை வேண்டாம்னு சொல்லிட்டு நம்ம தூக்கி கீழே தான் ஊற்றுவோம். அந்த மாதிரி இருக்கிற மாவில் நம்ம நிறைய க்ளீனிங் ஒர்க்கு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. முதல் டிப்ஸுக்காக நான் கேஸ் ஸ்டவ் பர்னர் தான் எடுத்துக்கிட்டேன். அந்த கேஸ் ஸ்டவ் பர்னரை நைட்டே வந்து இந்த புளிச்ச மாவில் ஊற வச்சுட்டேன். காலையில் எடுத்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. லைட்டாக அதனோட நிறமே கூட மாறி இருந்துச்சு. இது கூட நான் வேறு எதுவுமே சேர்க்கலை. இப்போ அந்த கேஸ் பர்னரை அந்த புளிச்ச மாவுலேருந்து எடுத்துகிட்டு கொஞ்சம் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதை நான் தண்ணியில் கழுவி எடுத்துகிட்டு திரும்பவும் வேஸ்ட்டாக இருக்கிற ஒரு ஃபுட் பாக்ஸு இருக்கும் இல்லைங்களா, அந்த பாக்ஸை தான் எடுத்துக்கிட்டேன். அதில் இந்த ரெண்டு பர்னரையும் வச்சுக்கிட்டு அது மேலே கொஞ்சமாக பேக்கிங் சோடாவை தூவி விட்டுக்கிறேன். இந்த பேக்கிங் சோடா வந்து நம்மளுக்கு அந்த கரைகள் எல்லாத்தையுமே சீக்கிரமாகவே விட்டு போயிடும். இப்போ இந்த பர்னர் மேலே நல்லா தூவி விட்ட பிறகு அதை நல்லா ஒரு ப்ரெஷ்ஷு எடுத்துக்கிட்டு நல்லா தேய்ச்சி கொடுங்க. நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கும்போது அந்த ஹோல்ஸில் ஏதாவது ஒரு அடைப்பு மாதிரி எதனா இருந்தால் கூட அதெல்லாம் கூட நமக்கு வெளியில் வந்துடும். இந்த புளிச்ச மாவு கூடவே நம்ம எலுமிச்சம்பழம் இல்லைன்னா புளிச்ச தயிர் இருந்தால் கூட, ரொம்ப நல்லா புளிச்சிருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி தயிர் இருந்தால் கூட நீங்கள் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நைட்டே ஊற வச்சு எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லாவே விட்டு போயிடும். இப்போ இதை கொஞ்சமாக சோப் வாட்ரு இல்லைன்னா டிஷ்வாஷ் லிக்விட் எதனா ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சோப் தூள் வேணால் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் சாதாரண ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சாலும் ஓகே தான், இல்லைன்னா இந்த மாதிரி இரும்பு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சாலும் ஓகே தான். உங்களுக்கு எது ஆட்டமோ அது மாதிரி செஞ்சுக்கோங்க. இது வந்து நல்லாவே விட்டு போச்சு எனக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த டிப்ஸு. பாருங்கள், அதனோட கலர் எல்லாமே ரொம்பவே நல்லா மாறி இருக்குது. முதல்ல எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குதுன்ட்டு பாருங்கள். இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு துணியில் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ்வையும் இந்த புளிச்ச மாவை வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது என்னோடய கேஸ் ஸ்டவ். இப்போ இதை சாதாரண புளிச்ச மாவில் கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விட் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறதுனால நம்மளுக்கு கைவலியே இல்லாமல் ரொம்ப சீக்கிரமாகவே ரொம்ப குயிக்காக கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது கலந்த மாவை அந்த கேஸ் ஸ்டவ் மேலே ஊற்றிக்கிட்டு க்ளீன் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த பர்னர் வைக்கிற இடத்துல ஒரு கொட்டாங்குச்சி வச்சுப்போம், உள்ளே எந்த வித லிக்விடும் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு. இதை ஒரு இரும்பு ஸ்க்ரப்பர் வச்சு தான் நான் தேய்க்கிறேன். நீங்கள் சாதாரண ஸ்க்ரப்பர் இருந்தாலும் சரி, இல்லைன்னா ப்ரெஷ் எதனா இருந்தாலும் ஓகே தான். அதை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் பிசுக்கு எதுவுமே இல்லை, டக்குன்னு போயிடுச்சு. நம்ம கொஞ்சமாக லிக்விடும் அந்த புளிச்ச மாவும் தான் ஊற்றிருந்தோம். எண்ணெய் பிசுக்கு எதுவுமே இல்லை, ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அதே மாதிரி கேஸ் ஸ்டவ்வோட அடிப்பகுதியிலையும் தேய்ச்சி கொடுத்தேன். எந்த பிசுக்கும் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த புளிச்ச மாவு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு விட்டு போயிருக்குதுன்றதை நீங்களே பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுக்கப்புறமா நம்ம ஒரு காட்டன் கிளாத் வச்சோ இல்லைன்னா அதுக்குன்னு வச்சுருக்கக்கூடிய கேஸ் ஸ்டவ் துடைக்கிறதுன்னு வச்சுருக்கக்கூடிய ஒரு ஸ்பாஞ்ச் வச்சோ தொடச்சிக்கலாம். நம்ம இந்த புளிச்ச மாவை வச்சு நம்ம தொடச்சி எடுத்துக்கிறதுனால தண்ணி செலவும் அதிகமாகாது. பாருங்கள் எந்த அளவுக்கு விட்டு போயிருக்கு. ரொம்ப நல்லா பளிச்சுன்னு இருந்துச்சு கேஸ் ஸ்டவ்வு. கவுண்டர் டாப்பையும் அழகாக தொடச்சி எடுக்கிறதுக்கு இந்த புளிச்ச மாவு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. கேஸ் ஸ்டவ்வுக்கு அடியில் இருக்கிற அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாமே கூட நம்மளுக்கு நல்லாவே போயிடுச்சு. இப்போ ஒரு காஞ்ச பனியன் கிளாத்தை வச்சு தான் நான் துடைக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பளிச்சுன்னு இருந்துச்சு. இந்த மாவை வச்சு நம்ம கேஸ் ஸ்டவ் பின்னாடி இருக்க டைல்ஸையும் தொடச்சி எடுத்துக்கலாம். அந்த பர்னருக்கும் இந்த பர்னருக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த புளிச்ச மாவை வச்சு நம்ம தோசை தவாவை தான் நான் க்ளீன் பண்ண போகிறேன். இதை முதல்ல நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பாருங்கள் ஓரத்தில் எவ்வளோ எண்ணெய் பிசுக்கு இருக்குதுன்ட்டு. இந்த எண்ணெய் பிசுக்கை இந்த புளிச்ச மாவை வச்சு நம்ம அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதுக்காக நம்ம ஸ்க்ரப்பர்லாம் யூஸ் பண்ண வேண்டியதே இல்லை. ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு அதில் இருக்க கோட்டிங் வந்து போயிடும். அதனால் நம்ம இந்த புளிச்ச மாவை வச்சு நம்ம யூஸ் பண்ணோம்னா அந்த ஓரத்தில் இருக்க எண்ணெய் பிசுக்கெல்லாம் நல்லாவே விட்டு போயிடும். இது கூட கொஞ்சமாக சபினா மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். இந்த புளிச்ச மாவும் சபினாவும் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நான் சாமான் தேய்க்கிற அந்த பஞ்சை வச்சு நான் தேய்ச்சி கொடுக்குறேன். ஏன்னா முதலையே இந்த பஞ்சை வச்சு நம்ம தேய்க்கும் போது லைட்டாக ஸ்க்ராட்ச் விழும். அதனால தான் நான் முதல்ல நல்லா எண்ணெய் பிசுக்கு போகிற அளவுக்கு கையால் தேய்ச்சி கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அது மேலே இந்த ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சேன். ஓரம் எல்லாமே நல்லாவே விட்டு போச்சு. உங்களுக்கு எந்த முறை உங்களுக்கு வசதியாக இருக்கோ அந்த மாதிரி செய்யலாம். இந்த எண்ணெய் பிசுக்கு வாரத்துக்கு ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. இல்லைன்னா எண்ணெய் பிசுக்கு அதிகமான அளவு படிஞ்சிட்டு நம்மளுக்கு தோசைக்கல்லில் அதை க்ளீன் பண்ணி எடுக்கும்போது தோசைக்கல்லில் கீறல் விழுறதுக்கு ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அடுத்தடுத்து தோசை ஊற்றும் போது அந்த எனாமல் தோசையில் ஒட்டிக்கிட்டே வரும். நம்மளை அறியாமல் அது வாய்க்குள்ளே போகும். இப்போ பாருங்கள் இந்த தோசைக்கல் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது அப்படின்ட்டு நல்லாவே இருக்குது. சுற்றிலும் இருக்க எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போயிடுச்சு. இப்போ தோசையும் ஈஸியாக நல்லா வந்துடும். நீங்களும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நம்ம சாதாரணமாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டாலே தோசைக்கல் நீண்ட நாளைக்கு வரும். இப்போ வாங்க இந்த கேஸ் பர்னர் எப்படி எரியுதுன்றதை பார்க்கலாம். பாருங்கள் நல்லா அழகாக எரியுது. 15 நாளைக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி நம்ம வாஷ் பண்ணி போடும்போது நம்மளுக்கு கேஸும் மிச்சமாகும். நெக்ஸ்ட் டிப்பு பெண்களுக்கானது. பெண்கள் எல்லாருக்கும் வரக்கூடிய மாதவிலக்கு அப்போ ஏற்படக்கூடிய அந்த அடிவயிற்று வலியில் அவங்களுக்கு அதிகமான வெள்ளைப்படுதல் இருக்கும். அந்த மாதிரி வெள்ளைப்படுதல் அதிகமாக இருக்கும்போது வயிற்று வலியும் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு குடிக்கிறதுனால வெள்ளைப்படுதலும் குறையும், சூட்டுனால் வரக்கூடிய வயிற்று வலியும் குறையும். இதுக்காக நம்ம எடுத்துக்கிறது வந்து தயிர் தான். அந்த தயிரை நல்லா கடைஞ்சிட்டு சின்ன டம்ளரால் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து அதையும் நல்லா கலக்கிட்டு நீங்கள் மிக்சியில் மோர் அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை டீ ஆற்றுற மாதிரி நல்லா ஆற்றிக்கிட்டாலும் சரி, இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் நம்ம சேர்க்கக்கூடிய ஒரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாதாம்பிசின் தான். இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதில் ஒரு நாலே நாலு ஒரு டம்ளரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அது நைட்டு ஃபுல்லாக ஊறிட்டு இருந்ததுன்னா காலையில் அந்த டம்ளர் ஃபுல்லாகவே ஆகிடும். அப்படி இருக்கிறத நம்ம நல்லா ஊறி வந்ததை ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு அந்த மோரில் கலந்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா இந்த அடி வயிற்று வலியும் இந்த வெள்ளைப்படுதலும் இல்லாமல் இருக்கும். இது பெண்களுக்கு ரொம்பவே நல்லது. இது பெண்கள் மட்டும் இல்லாமல் எல்லாருமே இதை குடிக்கலாம். ஆண்களும் சரி குடிக்கலாம், பெண்களும் குடிக்கலாம். சூடால் வரக்கூடிய வயிற்று வலியும் இதனால் சரியாகும். வாங்க நெக்ஸ்ட் ஒரு டிப் பார்க்கலாம். நம்ம டீ போடும்போது அதில் இந்த ஒரு பொருளை நீங்கள் கலந்து பாருங்கள். நம்மளுக்கு டீ வாசனையாகவும் இருக்கும், அதே சமயம் அந்த டீ ரொம்ப ஒரு ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டீ தூள் வாங்கிட்டு வந்தோடனே அந்த டீ தூளில் கொஞ்சமாக சுக்கும் ஏலக்காவும் அதில் கலந்து வச்சிட்டிங்கன்னா நம்ம டீ போடும்போது டீ ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். நம்ம கடையிலேருந்து தேங்காய் எண்ணெய் பேக்கெட்டாக வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணோம்னா ஒரு மாதம் ஆன பிறகு அந்த தேங்காய் எண்ணெயிலேருந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி கெட்டுப்போன வாசனை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம அதில் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை போட்டு வச்சோம்னா அந்த தேங்காய் எண்ணெயில் வரக்கூடிய அந்த கெட்டுப்போன வாசனை வராது. தேங்காய் எண்ணெயும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்மளுக்கு தலையில் தடவும் போது தலையில் இருக்கக்கூடிய சூடும் தணியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸ் எல்லாருக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.